பெருமதிப்பிற்குரிய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம், இயக்குநர்கள் சங்கம், நடிகர்கள் சங்கம், தொழில்நுட்ப கலைஞர்கள், பெப்சி தொழிலாளர்கள், இன்னும் பிற தமிழ் சினிமாவை வாழ வைத்து கொண்டிருக்கிற எல்லா பெரியோர்களையும் நான் பணிவோடு வேண்டுவது, இன்றைக்கு தமிழ் சினிமா மிகச் சிரமமான நிலையில் இருக்கிறது. சிறு முதலீட்டு பட தயாரிப்பாளர்கள் மட்டும் சிரமப்படவில்லை, பெரிய முதலீட்டில் படம் தயாரிக்கிற தயாரிப்பாளர்கள் கூட பல சிரமங்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். அதனால் நான் ஒரு வேண்டுகோளாக குரல் கொடுத்திருக்கிறேன். எல்லோரும் வேண்டுகோளாகத்தான் குரல் கொடுத்திருக்கிறேன். அதை சிந்தித்து பாருங்கள். செயல்படுத்தினால் தமிழ் சினிமா சிறப்பாக இருக்கும். கே ராஜனாகிய நான் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர், விநியோகஸ்தர், நடிகர், சினிமாவில் பல காலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். சினிமாவின் வளர்ச்சிக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறேன் என்ற அக்கறையோடு இந்த வேண்டுகோளை வைத்திருக்கிறேன். சிந்தித்து பாருங்கள், ஒன்று சேருங்கள், தமிழ் சினிமாவை வாழ வையுங்கள். என்னுடைய வேண்டுகோள் தொடர்ந்து வருகிறது. அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ் திரைப்படத்தை சார்ந்த முதலாளிகளாகிய தயாரிப்பாளர்கள், சிறு முதலீட்டு பட தயாரிப்பாளர்கள், பெருமுதலீட்டு பட தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், பெப்சி தொழிலாளர்கள் ஆக அனைத்து பிரிவினரையும் நான் பணிவோடு வேண்டுவது வேண்டுகோள் வைப்பது, தமிழ் சினிமாவில் நாம் அத்தனை பேரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழ் சினிமாவை இனி வாழ வைக்க வேண்டிய நிலை வந்திருக்கிறது. இதுவரை நான் சிறு முதலீட்டு பட தயாரிப்பாளர்கள் வெற்றிக்காகவும் வாழ்வுக்காகவும் நஷ்டமில்லாமல் தொழில் செய்வதற்காகவும் பல மேடைகளிலே குரல் கொடுத்து வந்தேன், வேண்டுகோள் விடுத்து வந்தேன். ஆனால் இப்போது சிறு முதலீட்டு பட தயாரிப்பாளர் மட்டும் படம் தயாரிப்பதற்கு, ரிலீஸ் செய்வதற்கு சிரமப்படவில்லை. பெரிய முதலீட்டிலே படம் தயாரிக்கிற நம்முடைய அன்பு சகோதரர்கள், பெரு முதலாளிகள் இன்றைக்கு மிகவும் சிரமத்தில் இருக்கிறார்கள் என்பதை கேள்விப்படுகிற போது மிகவும் வேதனையாக இருக்கிறது. சினிமா எங்கே போய் கொண்டிருக்கிறது? நம்ம எல்லாம் வாழ வைத்த சினிமா எங்கேயோ போய் நம் கை கையை விட்டு போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சிறு முதலீட்டு பட தயாரிப்பாளர்கள் படத்தை ஆரம்பித்து விட்டு கடனை உடனே வாங்கி படத்தை தயார் செய்துவிட்ட பிறகு ரிலீஸ் செய்ய முடியாமல் வேதனையில் இருக்கிறார்கள்.
இருநூறு முந்நூறுக்கும் மேற்பட்ட படங்கள் தயாரிக்கப்பட்ட நிலையில் ரிலீஸ் செய்ய முடியாமல் சிரமத்தில் இருக்கிறார்கள். ஆனால் சமீப காலமாக பெரிய முதலீட்டில் தயாரிக்கும் படங்கள் கூட, அந்த தயாரிப்பாளர்கள் கூட மிக மிக வேதனையில் பொருளாதார சிரமத்தில் இருக்கிறார்கள் என்பதை கேள்விப்படும் போது மிக மிக வேதனையாக இருக்கிறது. ஏனென்றால் எல்லோருடைய சம்பளம் உயர்ந்து விட்டது, பன்மடங்கு உயர்ந்து விட்டது. முதலீடு செய்கிற தயாரிப்பாளர்கள், பட விநியோகஸ்தர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள் மட்டும்தான் சிரமப்படுகிறார்கள். மற்றவர்கள் முதலீடு இல்லாமல் தொழில் செய்பவர்கள் ஓரளவுக்கு நன்றாக இருக்கிறார்கள். ஆனால் முதலீடு செய்கிற தயாரிப்பாளர்களும் விநியோகஸ்தர்களும் கூட நன்றாக இருந்தால் இந்த சினிமா மிகப்பெரிய உச்சத்தை அடையும். இன்றைக்கு இருக்கிற சிரமத்தை அடையாது. சில படங்கள் படப்பிடிப்பு கூட நடத்த முடியாத நிலையிலே இன்றைக்கு தயாரிப்பாளர்கள் வேதனையில் இருக்கிறார்கள் என்பதை கேள்விப்பட்டேன். காரணம், முன்பெல்லாம் சேட்டலைட், டிஜிட்டல், ஓடிபி இப்படி பல வியாபாரங்கள் எதை தமிழ்நாட்டில் ரிலீஸ் செய்வதுதான் விநியோகஸ்தர்கள் குறைந்து விட்டார்கள். ஆனால் தயாரிப்பாளர்களே இன்று படத்தை ரிலீஸ் செய்கிற ஒரு தகுதியும் திறமையும் கூட கொஞ்ச நாட்களுக்கு முன்னால் இருந்தது. ஆனால் இப்போது படச்செலவுகளும் சம்பளமும் அதிகமாகிவிட்ட காரணத்தால், ஃபைனான்சியல்ஸ் குறைந்துவிட்ட காரணத்தால் படம் ரிலீஸுக்கு முன்னாலே எல்லோருக்கும் செட்டில் செய்ய வேண்டும் தயாரிப்பாளர்கள் என்ற நிலை இருக்கிற காரணத்தால் இன்றைக்கு தயாரிப்பாளர்கள் மிக மிக வேதனையில் இருக்கிறார்கள். படத்தை ரிலீஸுக்கு முன்னாலே வியாபாரம் ஆனால்தானே எல்லோருக்கும் செட்டில் செய்ய முடியும். வியாபாரம் எங்கே இருக்கிறது? டிஜிட்டலும் சேட்டலைட்டும் ஓடிபியும் சேர்த்து எல்லோருடைய சம்பளத்தை உயர்த்தி விட்டது. ஆனால் இன்றைக்கு டிஜிட்டல் சேட்டலைட் வாங்குவது யாரும் படம் ரிலீஸுக்கு பின்னால் தான் வாங்குவேன் என்கிறார்கள். எல்லோரும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். இன்றைக்கு தயாரிப்பாளர்கள் விநியோகஸ்தர் நிலை மிகப்பெரிய சிரமத்திற்கு ஆளாகிவிட்டது. மொத்தத்தில் விநியோகஸ்தர்களே இல்லாமல் போய்விட்டார்கள் என்பது வேறு. ஆனால் தயாரிப்பாளர்கள், பெரிய முதலீட்டு பட தயாரிப்பாளர்கள், பெரிய நடிகர்களை வைத்து படம் தயாரித்தவர்கள் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று இதுவரை நினைத்திருந்தோம். ஆனால் இன்றைக்கு அந்த நிலை மாறி பெரிய முதலீட்டு பட தயாரிப்பாளர்கள் கூட அன்றாட படப்பிடிப்பு நடத்தக்கூட சிரமப்படுகிறார்கள் என்பதை கேள்விப்படும் போது வேதனையாக இருக்கிறது. அதனாலே எல்லோரும் ஒன்று சேர்ந்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், இயக்குநர்கள் சங்கம், நடிகர்கள் சங்கம், பெப்சி ஆக அத்தனை பேரும் கூட்டு ஆலோசனை குழு ஒன்றை போட்டு படத்தை சிரமமில்லாமல் தயாரிப்பது வெளியிடுவது எப்படி என்பதை எல்லோருடைய ஒத்துழைப்போடு சேர்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். இதில் பெரிய கடமை நமது தயாரிப்பாளர் சங்கத்திற்கு இருக்கிறது, நடிகர் சங்கத்துக்கும் இருக்கிறது, இயக்குனர் சங்கத்துக்கும் இருக்கிறது. பெப்சி தொழிலாளர்கள் நம்மளோடு ஒத்துழைப்பார்கள். ஆகவே இன்றைக்கு இருக்கிற நிலையை எத்தனை பேரும் உணர்ந்து பார்க்க வேண்டும். தயாரிப்பாளர்களுக்கு மட்டும் ஏன் இந்த சிரமம், விநியோகஸ்தருக்கு மட்டும் ஏன் இந்த சிரமம்? எல்லோரும் பங்கு கொண்டால், எல்லோரும் சிரமத்தில் பங்கு கொண்டால் இந்த படப்பிடிப்பு நடத்துவதோ படத்தை வெளியிடுவதோ யாருக்கும் சிரமமாக இருக்காது. ஆகவே கே யஷ் நம்முடைய கர்நாடகத்திலே ஒரு முன்னுதாரணமாக கன்னட நடிகர் யஷ் கேஜிஎஃப் என்ற படத்தில் நடிக்கிற போது அவர் ஷேர் பெர்சன்டேஜிலே பங்கு பெற்றார், சம்பளம் வாங்கவில்லை. படம் ரிலீஸுக்கு பிறகு லாபத்திலே பங்கு பெற்றார் என்று கேள்விப்பட்டு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. அதே போல கேரளாவிலும் ஆந்திராவிலும் கூட அப்படிப்பட்ட நிலை இருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். தமிழ்நாடு மட்டும் சிரமப்படக்கூடாது, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் மட்டும் சிரமப்படக்கூடாது. நடிகர்கள், இயக்குநர்கள் எல்லோரும் பங்குதாரர்களாக சேர்ந்து இனி படம் தயாரித்தால்தான் நம்முடைய படத்தை சுலபமாக தயாரிக்க முடியும், வெளியிட முடியும், எல்லோரும் லாபம் பெற முடியும். பெரிய வெற்றி பெற்றால் பெரிய லாபம் கிடைக்கும், சிறிய வெற்றி பெற்றால் சிறிய லாபம் கிடைக்கும். ஆக நடிகர்கள், இயக்குநர்கள் ஆரம்பத்திலே ஒரு இருபத்தைந்து சதவீதம் அட்வான்ஸ் பெற்றுக்கொண்டு பட தயாரிப்பாளரோடு ஷேர் பங்குதாரராக சேர்ந்து படப்பிடிப்பு நடத்தி வெளியிட வேண்டும், எல்லோரும் லாபத்தில் பங்கு பெற வேண்டும் என்ற வேண்டுகோளை தமிழ் சினிமா நன்றாக இருக்க வேண்டும் என்ற அக்கறையோடு இதுவரை நான் பாடுபட்டிருக்கிறேன். இன்றைக்கும் வேண்டுகோளாகத்தான் வைக்கிறேன். சில தயாரிப்பாளர், பெரிய பட தயாரிப்பாளர்கள் என்னிடத்தில் வேதனையோடு பல விஷயங்களை சொன்னார்கள். அதனால்தான் நான் எல்லோருடைய பாதம் பணிந்து இந்த வேண்டுகோளாக தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், திரைப்பட நடிகர்கள், இயக்குநர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அத்தனை பேரும் பணிவோடு பாதம் தொட்டு வேண்டுவது, எல்லோரும் பங்குதாரர்களாக சேர்ந்து படம் எடுப்போம், எல்லோரும் கிடைக்கிற லாபத்தை பங்கு பெறுவோம் என்பதை வேண்டுகோளாக வைக்கிறேன். என் வேண்டுகோள் தவறாக இருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.